ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி. தமிழோடு இணைவோம். இன்றைக்கி யாமினி பிரபு விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டுக்கு தேவையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் வந்து நிறைய ஸ்டோர் பண்ணி வைப்போம். அது எப்படி ஸ்டோர் பண்ணலாம், ஒரு வாரத்துக்கு அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா, ஒரு பெரிய பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை தனித்தனியாக ஸ்டோர் பண்ணுறீங்க, என்கிட்ட சின்ன பாக்ஸ் தான் இருக்குன்னா அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இது பாக்ஸ் வந்து பெருசாக இருக்குது, ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்காக பனியன் அட்டை வரும் இல்லைங்களா, அந்த பனியன் அட்டையை கட் பண்ணி ரெண்டு பக்கமும் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கிறேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அழுகுனதோ காஞ்சி போனதோ வதங்கி போனதோ இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுவேன். நல்லா இருக்கிறத மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்குவேன். எடுத்து வச்சுட்டு அது ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்குவோம். இதுக்காக நம்ம ஃபேன் போடுறதில்ல. ஃபேன் போடும்போது அதை ஆற வச்சிடுது. ஆற வச்சுட்டு அந்த பாக்ஸு கீழே நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பரை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு வாரம் ஆனாலும் அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு கீரை நிறைய வாங்குவோம். அந்த கீரையும் என்ன பண்ணணும்னா, அதில் இருக்கக்கூடிய சின்ன அழுகுன பீஸாக இருக்கட்டும், இல்லை காஞ்சி போனதாக இருக்கட்டும், பழுத்ததாக இருக்கட்டும், முத்துனதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சு ஒரு நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நல்லா இருக்கிறத மட்டும் கிள்ளி ஆற வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆறின பின்னாடி அதே போல் சேம் ப்ராசஸ் தான். நியூஸ் பேப்பர் போட்டு ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் கவர் பண்ணி நல்லா டைட்டாக ஏர் டைட்டடாக நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு அந்த கவரை வந்து முடிச்சு போட்டு வச்சுருங்க ஃப்ரிட்ஜில். 1 வீக் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லை பாக்ஸில் தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னாலும் இதே போல் நியூஸ் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே அந்த கீரையை போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த நியூஸ் பேப்பரை வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கலாம். நம்ம இப்போ சுண்டல் செய்கிறோம், பாதாம் ஊற வைக்கிறோம் அப்படின்னா ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சுருங்க. இல்லை 1 வீக்குக்கு எனக்கு தேவைப்படும் அப்படின்றவங்க என்ன பண்ணணும், ஒரு நாள் முன்னாடி நைட்டே ஊற வச்சுட்டு அதை வந்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம எப்பப்போ தேவையோ சுண்டலுக்கோ இல்லை குழம்புக்கோ எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா ஸ்மெல் வரும், நல்லா இருக்காது. அதனால தான் ஊற வச்ச தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வீட்டில் யாருன்னா திடீர்னு வராங்க, ஒரு 10 பேர் வராங்க, நம்ம சப்பாத்தி தேய்க்கணும் இல்லை பூரி போடணும் அப்படின்னா ஒவ்வொரு சப்பாத்தியாக தேய்க்க தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. இல்லை கவுண்டர் டாப்பை ஃபுல்லாக நல்லா தொடச்சிருங்க. நல்லா தொடச்சிட்டு பெரிய பெரிய உருண்டை ஒரு கை ஃபுல்லாக ரெண்டு கையும் ஃபுல்லாக பிடிக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன் உருண்டையை. அதை நல்லா மெலிசாக தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு நம்ம வீட்டில் இப்போ பாக்ஸ் இருக்கல, சில்வர் பாக்ஸ் பருப்பு கொட்டி வைப்போம், இல்லை பெரிய டிஃபன் பாக்ஸ் இருக்கும். அந்த டிஃபன் பாக்ஸோட அடிப்பகுதி மட்டும், மூடி கிடையாது, அடிப்பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி பெருசாக நல்லா மெலிசாக தேய்ச்சிட்ட பின்னாடி அதை வச்சு ஒரு ஷேப் கொடுங்க. அது ஷேப் போல் வரும். ஒரே டைம் நம்ம தேய்ச்சி 4 சப்பாத்தி சுடலாம், 6 சப்பாத்தியும் சுடலாம். நான் இன்றைக்கி 4 வர மாதிரி தான் ஷேப் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த டிப்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம், இல்லை செடிகள் வச்சுருப்போம். அதுக்கான உரத்தை நம்ம இப்போ எப்படி செய்யலாம் வீட்டிலையே அப்படின்றத பார்க்கலாம். நம்ம டெய்லியும் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, காய்கறி சமையலுக்கு அதனோட பீல் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த தோலாக இருக்கட்டும், முட்டை தோலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெங்காயத்தோல், பூண்டு தோல், ஃப்ரூட்ஸ் தோல், பனானா தோல், இது எல்லாமே ஒரு 3 நாளைக்கு கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நிழலில் ஆற வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நிழல் இல்லாத க்ளோஸ்டாக வச்சிங்கன்னா பூர்ணம் பூத்துரும். அதனால் நிழலுக்காக ஒரு பவுல்லையோ என்னவோ ஒரு ட்ரேலையோ போட்டு ஓரமாக வச்சுருங்க. அதை என்ன பண்ணுறோம், ஒரு பிளாஸ்டிக் பவுல்லையோ இல்லை ஒரு பெரிய பிளாஸ்டிக் பாத்திரத்தில் கொஞ்சம் அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி, இல்லை சுண்டல் வேக வச்ச தண்ணியாக இருக்கட்டும், அந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து இந்த தோல்லாம் அதில் போட்டு அந்த தண்ணி முழுகிற அளவுக்கு, அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றி க்ளோஸ் பண்ணி ஒரு நிழலாக வச்சுருங்க. 2-3 நாள் கழித்து அந்த தோல்லாம் இருக்க போட்ட அந்த ஊறின தண்ணிக்கு, அந்த ஒரு மடங்கு தண்ணிக்கு 5 மடங்கு நார்மல் வாட்டர் மிக்ஸ் பண்ணி செடிக்கு ஊற்றி பாருங்கள். பூக்காத செடியும் பூக்கும், காய்க்காத செடியும் காய்க்கும். இது போல் வீடியோ பார்க்க யாமினி பிரபு விலாகை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.